அனைவருக்கும் வணக்கம். எல்லா ஜீவராசிகளும் எல்லா மக்களும் எல்லாம் நலம் வளம் பெற்று வாழ மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். வீட்டில் நம்மளுக்கு வந்து அடிக்கடி தேவையில்லாத செலவு வரும், எதிர்பார்க்காத நேரத்தில் செலவு வரும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அனாவசியமான செலவு தான் அடிக்கடி நம்மளுக்கு வரும். திடீர்னு எதிர்பார்க்காத வகையில் பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்து ஒரு சில நேரத்தில் அதுக்கும் நம்ம தெண்டங்கட்ட வேண்டியதாக இருக்கும். ஸோ அப்படி நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டம், மன கஷ்டம் தான் வரும். சரி, இப்படி செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு நான் கேள்விப்பட்டதை வந்து உங்க கூட பகிர்ந்துக்கிறேன் வாங்க. இந்த மாதிரி செஞ்சு பார்த்தா விரைய செலவாகாது, தேவையில்லாமல் வெட்டி செலவாகாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். அப்புறம் இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பொருளாதார மதிப்பு குறைவாக இருந்தாலுமேவும் விலைவாசி அதிகமாகிக்கிட்டே வருது. அதில் இந்த ஜிஎஸ்டி அது இதுன்னு போட்டுலாம் நிறைய விலை ஏற்றுறாங்க. எவ்வளோ வருமானம் வந்தாலும் மாத கடைசியில் பத்தாம தான் போகுது. அது எல்லார் குடும்பத்துலேயும் நடக்குது. மேக்ஸிமம் வந்து நம்ம குடும்பத்துலேயும் நடக்கும், எங்கள் குடும்பத்துலேயும் நடக்கும். பார்த்துருப்போம் சில நேரங்களில் வந்து அது ரொம்ப ஒரு மாதிரி அவஸ்தையை கொடுக்குற மாதிரி இருக்கும். தேவையில்லாத விரைய செலவுக்கு அதுக்கான காரணமாக இருக்கலாம். அப்படி ஒரு சில குடும்பத்தில் எதுக்காக செலவு பண்ணுறோன்னே தெரியாது, அந்த காசெல்லாம் கரைஞ்சி போயிடும். எப்படி செலவாகுதுன்னு கூட தெரியாது, அப்படியே கரைஞ்சி போயிடும். கடைசியில் யோசிச்சா இதுக்கெல்லாம் செலவு பண்ணியிருக்கோமே அப்படின்ற மாதிரி தெரியும். சரி, அப் அப்படி இல்லாமல் நம்மளுக்கு விரைய செலவு கம்மியாகி கொஞ்சம் நம்மளுக்கு செல்வம் பெருக நம்ம கடவுள் வழியில் போ போவோம் அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கான ஒரு சில ஒரு சில வந்து வழிகள் சொல்கிறாங்க பெரியவங்க. பெரும்பாலான வீடுகளில் வந்து சிக்கனமாக இருந்தாலுமேவும் ஏதோ ஒரு வந்து குறையின் காரணமாக வந்து நம்மளுக்கு வந்து அந்த பணம் கையில் தங்காது. தேவையில்லாமல் ஏதோ ஒரு பிரச்சனை, திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அதுக்காக நம்ம செலவழிக்கிற மாதிரி வரும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அதுக்காக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழத்தை வந்து ஒரு பரிகாரமாக சொல்கிறாங்க. வெள்ளிக்கிழமையில வந்து, அதாவது வார வெள்ளிக்கிழமை ஆனதும் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அது நல்லா தண்ணியில் கழுவுனதுக்கப்புறம் அதுக்கு மேலே குங்குமத்தை வச்சு ஸ்வஸ்தி சக்கரம் வரைஞ்சி விளக்கு விளக்கு நம்ம குத்து விளக்குக்கு அடியில் வச்சு வணங்கணும், சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து லட்சுமி தாயாக பாவிக்க, அதாவது அந்த லட்சுமி தாயாவே நினச்சி நம்ம வந்து நம்மளுக்கு ஏற்படுகின்ற வ விரைய செலவு, நம்மளுக்கு ஏற்படுகின்ற கஷ்டம், அப்புறம் நம்ம நல்லா சேமிக்கணும், பணம் சேரணும் அப்படின்னு கூறி நம்ம தினமும் வந்து தினமும் வணங்கினாலும் சரி, இல்லை வார வெள்ளிக்கிழமை முக்கியமாக வெள்ளிக்கிழமை வணங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வாறு வந் இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை வணங்கிட்டு நம்ம நா கரெக்டாக அந்த நாலு எலுமிச்சம்பழம் சேரும். ஒரு மாதத்துக்கு நாலு இல்லாட்டி அஞ்சு எலுமிச்சம்பழம் சேரும். அதை வந்து அதை வார வாரம் எலுமிச்சம்பழம் மாற்றிட்டு மீதி அந்த பழைய எலுமிச்சம்பழத்தை சேர்த்து வைக்கணும். சேர்த்து வச்சுட்டு ஒரு ரூபா கூட சேர்ந்து அதை தண்ணிக்குள்ளே விட்டோம்னா நம்மளுக்கான கஷ்டம்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லையா ஒரு எளிய வழி என்னென்னு பார்த்தீங்கன்னா பசுமாடு. நம்ம பசுமாடு பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் சரி, காலையில் ஒரு ஆறரைலேருந்து சாயந்தரம் ஒரு ஆறு மணி ஆறு காலைல ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் கூட அதுக்கான பசி போக்குற மாதிரி நம்ம வந்து கீரை வகைகள் ஏதாவது தானம், உணவு தானம் செஞ்சு வந்தோம்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கான ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பக்கத்தில், அதாவது இந்த பசு மாடுக்கு தான் கொடுக்கணும், இப்படி தான் கொடுக்கணும் அப்படின்லாம் இல்லை. பக்கத்தில் எந்த பசு மாடு இருந்தாலும் சரி, கோயில் பசு மாடுக்கு தான் கொடுக்கணும்லாம் இல்லை. எந்த பசு மாடு இருந்தாலும் சரி கொடுக்கலாம். கொடுத்துட்டு தாராளமாக கடவுளை வணங்கி வாங்க, நல்லதே நடக்கும்னு நினச்சிக்கோங்க. இது மாதிரி நிறையா வந்து நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு நன்மை கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. நன்றி.